ஜொகூரில் உள்ள சிகாமாட்டில் இன்று காலை 3.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. வானிலை ஆய்வு மையம் மெட் Malaysia இன்று காலை 8:59 மணிக்கு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் பலவீனமான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அறிவித்தது. அதன்படி ஜொகூர், தெற்கு பஹாங்கிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டது. மெட் Malaysia நிலைமையை தொடர்ந்து கண்காணிக்கும் என்று அது ஒரு குறிப்பில் கூறியது. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 6:13 மணிக்கு சிகாமாட்டை தாக்கிய 4.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்திற்கு பிறகு இது மூன்றாவது பலவீனமான நிலநடுக்கமாகும். அதைத் தொடர்ந்து அதே நாளில் காலை 9 மணிக்கு பத்துபஹாட்டில் உள்ள யோங்பெங்கை தாக்கிய இரண்டாவது நிலநடுக்கம் 2.8 ரிக்டர் அளவில் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.